மக்களை தேடி மருத்துவ பரிசோதனைகளை நேரடியாக பெறக்கூடிய வகையில நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் என்ற திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அந்த முகாமினுடைய அலுவலகத்தில் தான் நாம இப்ப இருக்கிறோம். கிட்டத்தட்ட பல்வேறு சிகிச்சைகளுக்கான சோதனைகளை ஒரே இடத்துல பெற்று காலையில சோதனை செஞ்சோம்னா மாலையில அதனுடைய ரிப்போர்ட்டை இணையவழி வாயிலாகவும் நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல என்னென்ன ஸ்பெசிபிக் இருக்கு, இதனால என்னென்ன பயன், இது எங்கெல்லாம் நடக்க போகுது என்பது குறித்து பேச தமிழ்நாடு பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு துறையினுடைய பொறுப்பு இயக்குனர் சோமசுந்தரம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார், இந்த முகாம் இதை பத்தி ஓவராலா சொல்லுங்க சார்.
பொதுவாக வந்து மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஏற்படக்கூடிய செலவுகள், அவங்க போக்குவரத்து செலவுகள், அவங்களுக்கு அது சார்ந்த செலவுகளை எல்லாம் தவிர்க்கும் வண்ணம் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்று இருந்த திட்டத்தை இப்பொழுது நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற முகாம் மூலமாக நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த முகாம் வந்து ஊர பகுதிகள் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் நடக்க இருக்கிறது. 1256 கேம்ப் நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த 1256 கேம்பில் 1164 கிராமப்புற பகுதிகளிலையும் 92 கேம்ப் வந்து நகர்ப்புற பகுதி, கார்பரேஷன், முனிசிபாலிட்டிஸ் அந்த ஏரியாலையும் நடக்க இருக்கிறது. காலையில் 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இதை மக்கள் பயன்பெறலாம். இது எங்கெங்கே நடக்குன்னா முக்கியமாக வந்து நம்ம வந்து பின்தங்கிய பகுதிகள், கிராமப்புறங்கள், பஸ்ஸு எல்லாம் இல்லாத பகுதிகள், மலைப்பகுதிகள், ஆதி திராவிடர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 4 மணிக்கு வரக்கூடிய கேம்பில் வந்து மக்கள் வந்து ஈஸியாக பதிவு செய்கிறது, எலக்ட்ரானிக் பதிவு செய்து கொள்ளலாம். மின்னணு மூலமாக பதிவு செய்து அவர்களுக்கான ஒரு அடையாள அட்டை கொடுக்குறோம். அந்த அடையாள அட்டையை எடுத்துட்டு அடுத்தது வந்து அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணுறோம். இந்த பிளட் டெஸ்ட் பண்ண உடனே அதுக்கு பக்கத்திலே பிளட் டெஸ்ட் பண்ணுறோம். அதனால் அவங்க எங்கேயும் அலைய வேண்டாம், அந்த கேம்பில் கூட அலைய வேண்டாம். இந்த கேம்ப் பிளட் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிளட் ரிப்போர்ட்டு தனியாக லேபுக்கு போய் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் அந்த டெஸ்ட்டு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் அந்த டெஸ்ட்டும் மின்னணு மூலமாக வந்து டிரான்ஸ்மிட் ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு மெசேஜ் போகிற மாதிரியும் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது இந்த கேம்பில் வந்து 17 வகையான ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கிறாங்க. அது வந்து மருத்துவக் கல்லூரிகள், மாவட்ட மருத்துவமனைகளிலிருந்து டிஎம்எஸ் டிஎம்இ வந்து அவங்கள வந்து இங்கே அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கேம்பில் வந்து அவங்க 17 வகையான கண் பரிசோதனை, காது, காது மூக்கு தொண்டை, இருதய, அப்புறம் ஜென்ரல் மெடிசின், இது மகப்பேறு மருத்துவம், இது போன்ற 17 வகையான மருத்துவங்கள். இது இல்லாமல் இந்திய மருத்துவ முறைகள், ஆயுஷ், ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, யோகா, நேச்சுரோபதி, இந்த மருத்துவங்களும் நம்ம கொடுக்குறோம். இந்த இதில் வந்து அவங்க வந்து மெயினாக வந்து ஸ்க்ரீனிங் கேம்ப், எல்லோரும் எல்லா டெஸ்ட்டையும் பண்ணிக்கிற மாதிரி. உதாரணத்துக்கு அவங்க வந்து ஒரு இசிஜி பண்ண வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு 500 முதல் 1000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஸோ அதெல்லாமே நம்ம இலவசமாக கொடுக்குறோம். இசிஜி, அல்ட்ரா சவுண்டு, அப்புறம் வந்து எக்கோ கார்டியோகிராம், ஹார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து அணுக்கள் எத்தனை எவ்வளோ இருக்குது, அந்த கவுண்ட்டு கரெக்டாக இருக்கா இல்லையா, ரத்த சோகை இருக்குதா, இது மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான சில டெஸ்ட்டுகளும், kidney plus sugar, urea creatinine வந்து அந்த கிட்னி சிறுநீரக பாதிப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கும் சுகர் டெஸ்ட்டும் பண்ணுறோம். இதை பண்ணி முடிச்சா அவங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். அந்த ரிசல்ட்டை எடுத்துகிட்டு அவங்க வந்து சிறப்பு மருத்துவர்களை போய் பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு தேவையான சிகிச்சை முறைகளும், ஒருவேளை அவங்களுக்கு வந்து மேற்பரிசோதனைகள் பண்ண வேணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும் இல்லை மெடிக்கல் காலேஜ் போகணுன்னா ரெஃபரல் சிஸ்டமும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து ஒரு கார்டு கொடுத்துட்றோம். அவங்களுக்கு கம்ப்ளீட் கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே எழுதி அவங்க கார்டு கொடுத்துறோம். இந்த கார்டை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையோ மாவட்ட மருத்துவமனையிலோ அவங்களுக்கு சிறப்பாக அவங்கள வந்து கவனிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
இங்க பார்த்தோம்னா இந்த வண்டியில தொடர்ந்து வரிசையா நின்று சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இங்க என்னென்ன மாதிரியான சிகிச்சை பரிசோதனைங்கிறது இங்க செய்யப்படும் சார்? இது என்ன பேசிக்ல இது உருவாக்கி இருக்கிறோம் சார்?
இங்கே வந்து கண் பரிசோதனை, இந்த காது பரிசோதனை, அதுக்கு அடுத்தது வந்து அல்ட்ரா சவுண்டு, அதுக்கு அடுத்தது பிளட் டெஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது எக்ஸ்ரேயும் எடுக்கிறாங்க. நுரையீரல் பரிசோதனை பண்ணாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பாதிப்பால் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு இருக்குங்கிறது தெரியாது. பொதுவாக அந்த நுரையீரல் பாதிப்பை வந்து யாரும் வந்து சாதாரண இருமல் சளி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு வேளை டிபியாக இருக்கலாம், இல்லை மற்ற நெடுநாள் நுரையீரல் பிரச்சனையாகவும் இருக்கும். இந்த போன்ற ஒரு 6-7 சிகிச்சை இதுக்கு வியாதிகளுக்கு அவர்களுக்கு இருக்கிறதா என்ற ஒரு ஸ்கிரீனிங் தான் பரிசோதனை பண்ணுவாங்க. அப்படி பரிசோதனையில் வந்து அவங்களுக்கு இருக்கிறதா தெரிய வந்தால் அவங்க வந்து ஃபர்தர் மேனேஜ்மெண்ட்டுக்கு மெடிக்கல் காலேஜுக்கும் அனுப்புவாங்க.
சார், இறுதியான கேள்வி, இங்க வந்து எல்லாருமே பயன்பெற முடியுமா, இல்ல ஏதாவது அடையாள எட்டை எடுத்துட்டு வரணுமா, இல்ல இங்க வந்து இது பயன்பெறதுக்கு என்னென்ன தேவை?
எந்த விதமான அடையாள அட்டையும் தேவையில்லை. வசதியானவங்களும் வரலாம், மிக ஏழ்மையானவர்களும் வரலாம். யாருக்கும் எந்த அடையாள அட்டையும் நம்ம வந்து கேட்க மாட்டோம், இது பண்ண மாட்டோம், கம்பல் பண்ண மாட்டோம். இன்ஃபேக்ட் இன்னும் வந்து அவங்க வந்து இங்கே வந்து சுகாதார அட்டையை கூட அவங்க வாங்கிக்கலாம். சுகாதார அட்டைன்னு ஒன்று இருக்குது, அதுவும் வேணாலும் வாங்கிக்கலாம், அவங்களுடைய விருப்பம். இது இல்லாமல் இன்சூரன்ஸ் கார்டு யாருக்கெல்லாம் இல்லையோ அதுக்கு அவங்களோட எலிஜிபிலிட்டி இருந்தது, அவங்க அந்த புவர் பீப்புளுக்கு தான் நம்ம வந்து இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்கறது. அது போக வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அவங்களுக்கு வந்து உறுப்பினர் அட்டையும் இங்கே கொடுக்குறாங்க.
வரிசையில நின்று நோயாளிகள், இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிகிச்சைக்கான பயன்களை பெற்று வராங்க. மக்கள்கிட்ட நேரடியாக கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, நீங்க எங்கேருந்து வரீங்க? இந்த மாதிரி ஒரு நலம் காக்கும் ஸ்டாலின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, இது எவ்வளவு யூஸ்ஃபுல்லான இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு வெளியே போய் பார்த்தா இவ்வளோ அமௌண்ட் ஆகும். இது பார்க்க இங்கே இது பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. இந்த விஷயத்தில் நான் இப்போ வரவேற்பு தரேன்.
அக்கா வணக்கம் அக்கா, இங்க என்ன சிகிச்சைக்காக நீங்க வந்திருக்கிறீங்க? இங்க நடக்கக்கூடிய முகாம் எப்படி தெரியும்? இங்க என்னென்ன வசதி எல்லாம் உங்களுக்கு செஞ்சிருக்காங்க?
எனக்கு இங்கே ஈஸியாக செஸ்ட் பெயினுக்காக வந்தேன். இசிஎஸ் எடுத்தோம், எக்கே எடுத்தோம்.
அங்கே அதில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜென்ரலுக்கும் போயிட்டு அதுக்கும் பார்த்துட்டு தான் வந்தோம். அதுக்கும் டேப்லெட் எழுதி கொடுத்து மாத்திரை கொடுத்துருக்காங்க.
இந்த திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எவ்வளவு உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்கக்கா உங்களுக்கு?
இது வந்து எல்லாமே எக்ஸ்ரே ஜெராக்ஸ்லாம் இங்கே ஜென்ரலாக வெளியில் போனாலும் அங்கே பைசாலாம் கட்டணும். இங்கே அந்தளவுக்கு இருக்காது. ஜஸ்ட் இது வந்து கொஞ்சம் குழப்பமாக அந்த பக்கம் இருந்தாலும் ஜென்ஸில் லேடிஸில் ஓரளவுக்கு க்யூராக பண்ணியிருக்காங்க. அதனால ரிசல்ட் வந்து நமக்கு உடனுக்குடனே கொடுக்குறதுனால உடனே பார்த்து உடனே அதுக்கான உடம்பு சரியில்லை அதுக்கான உடனே ட்ரீட்மெண்ட் படுத்துக்க முடியும்.
கண்ணன், சவிதா மருத்துவக் கல்லூரியின் உதவி முதல்வர், மருத்துவத்துறையின் ஹெச்ஓடியாக இருக்கேன் நான்.
சார், இங்க சவிதா காலேஜ்ல என்னென்ன ட்ரீட்மெண்ட் சார் இங்க நம்ம ப்ரொவைட் பண்றோம் இந்த கேம்ப்ல?
எங்களோட டீம் வந்து பெரிய டீம் வந்திருக்கோம். மெடிசன் டீம், சர்ஜரி டீம் வந்திருக்கோம், ஓஜி டீம், ஆர்த்தோபெடிக்ஸ், இஎன்டி காது மூக்கு தொண்டை, கண் மருத்துவ பிரிவு, தோல் மருத்துவ பிரிவு, குழந்தைகள் மருத்துவ, அனைத்து மருத்துவ பிரிவும் வந்திருக்கோம். எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டுமே வந்திருக்கோம். ரத்த பரிசோதனை பண்ணுறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், இசிஜி எடுக்கிறோம், ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், செக்அப் பண்ணுறோம். வருமுன் காப்போம் திட்டத்தில், முதலமைச்சரோட திட்டத்தில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். மக்கள் எல்லாம் பயனடையணும். மக்களுக்கு மெயினாக சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வருமுன் காப்போம். சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், தைராய்டு எல்லாமே வருவதற்கு முன்னாடி காக்கிறது நல்லது. அதுக்கு தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம்.
வந்தீங்க,
என் கண்ணுக்கும் அந்த இடுப்பு வலி, முட்டி வலி, உக்காந்தா எழுந்திருக்க முடியல, சரியாக சாப்பிடவும் முடியல. அதுதான்
இங்க நல்லா பார்த்தாங்களா? என்னென்னலாம் பார்த்தாங்க? என்ன சொன்னாங்க?
இங்கே வந்து சளி டெஸ்ட்டு கொடுக்க சொன்னாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க. இப்போ இங்கே கண்ணுக்கு டெஸ்ட் பண்ணாங்க. அதான்
எல்லாமே நல்லா பண்றாங்களா? எப்படி எல்லாம் பண்றாங்க?
நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
என்ன சொன்னாங்க நர்ஸ் உங்கள்ட்ட? என்ன சொன்னாங்க? கண்ணுக்கு என்ன சொன்னாங்க?
இப்போது கண்ணுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு எழுதி தரேன் போன்னு சொன்னாங்க. கண்ணை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு.